ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது பாயாசம், கேசரி. இந்த இந்த முந்திரியை வந்து திருப்பதி லட்டு, கேசரி, பொங்கல், பூரிக்கு த அந்த கிழங்கு வடை செய்யணுன்னா அதுக்கு தேவைப்படும். இந்த முந்திரியை எப்படி உடச்சி எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நாம் இந்த முந்திரியை வந்து கடையில் போய் அரை கிலோ கொடுங்க, ஒரு கிலோ கொடுங்கன்னு நம்ம ஈஸியாக வாங்கின்னு வந்துடுறோம் நம்ம. ஆனால் இதை எப்படி உடச்சி எடுக்கிறாங்க, அதை எப்படி பிரிக்கிறாங்க, அதை பதப்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த மிஷினை எப்படி ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு முதல்ல நம்ம இதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இந்த முந்திரி கொட்டையை இப்படி தான் உடைக்கிறாங்க. முந்திரி கொட்டையை கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிறாங்க. அது ஒன்று ஒன்றா எப்படி வைக்கிறாங்க பாருங்கள். இந்த முந்திரி கொட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கினாங்க பாருங்கள்.
சரியாம்மா.
இந்த மிஷினுக்கு தேவையான கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் போடுறீங்களா? அப்போ தான் அந்த கொட்டை நயப்பாக இறங்கும். இப்போ பாருங்கள்
சசி பாரதிலாம் வந்தாங்க.
பாருங்கள் ஒரு கொட்டையை எப்படி எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள்.
என்ன பண்ணுறது?
ஆ இதே போல் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு உடைக்க வேண்டியதான் இது. இதை போல் தான் இதை பிரித்து எடுக்கிறாங்க பாருங்கள். இதை போல் தான் பிரித்து முந்திரியிலேருந்து பயிரை வச்சு எடுக்கிறாங்க பாருங்கள். தோல் தனியாக, பயிர் தனியாக வருது. இந்த மிஷின் கையால் அழுத்துவது. இதில் கரண்ட்டில் ஒரு டைப் இருக்குது, அந்த மிஷினையும் பார்ப்போம் நம்ம. இதை கொஞ்சம் நேரம் உடைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அந்த மிஷினுக்கு. இதே போல் அப்பப்போ போட்டுக்க வேண்டியதான். இந்த உடைச்ச பய தோலையும் பயிரையும் என்னமா எடுக்கிறாங்க பாருங்கள்.
இது எப்படிங்க தனித்தனியாக தோல் இப்படி தான் எடுப்பீங்களா?
தனித்தனியாக எடுக்கணும். பட்டை தனியாக, கொட்டை தனியாக, பயிர் தனியாக, எல்லாம் தனித்தனியாக எடுக்கணும்.
இது எத்தனை கிலோவுக்கும் போகிற இது மாதிரி உடச்சி எடுப்பீங்க?
எத்தனை கிலோ? ஒரு கிலோ ஒரு எடை.
ஆ
ஒரு எடை உடச்சா இருபத்தி நாலு ரூபா.
உடச்சி சொத்து வேறு, பலாக்கி வேறு, முழு பயிர்
ஆ
ஆ, சொத்து வேறு, பட்டை வேறு.
வேறு எடுத்து கொடுத்துட்டா தான். ஆமாம், தோல் சொத்து பயிர் வேறு, பட்டை பயிர் வேறு, முழு பயிர் வேறு, தனித்தனியாக பொறுக்கி அது அதுன்னு தனித்தனியாக கொடுத்துடணும்.
எல்லா ஆ ஆ
தோலை அள்ளி எடுத்து கொண்டு போய் சாக்கில் கொட்டி வச்சுட்டு போகணும். ஒரு மூணு கிலோ சேர்ந்தது ஒரு எடை.
ஆ ஆ இதை நீங்கள் டெய்லி இதை போல் செய்வீங்களா?
டெய்லியும் இதே தான் வேலை எங்களுக்கு. அப்புறம் வேறு வேலை இல்லை, இதே வேலை தான் காலமெல்லாம்.
ஆ பாருங்கள், இது முழு பயிர், இது பத்தை பயிர். இதில் எல்லாம் சொத்து பயிருன்னுவாங்க. இது எதுவும் தேவைப்படாது எதுக்கும்.
ஏன் போடும் சாமி
இது கழிவடையாக தான் போடுவாங்க. அது இப்படி தான் பிரித்து எடுக்கிறாங்க.
பட்டை பயிர் தனியாக எடு, முழு பயிர் தனியாக எடு.
ஆமாம், இது கையால் உடைக்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இது மிஷினில் உடைக்கிறத வாங்க பார்ப்போம். இதுதான் மிஷினில் உடைக்கிறாங்க பாருங்கள். இப்படி தான் உடைக்கிறாங்க பாருங்கள் மிஷினில். இந்த சைடு ஒருத்தர், இந்த சைடு ஒருத்தர். இதே போல் தான் டெய்லி இதேமாரி வேலை நடக்குது.